சிந்தனைகளையோ அல்லது மகரிஷி ரமணரின் சிந்தனைகளையோ ஒரு பொழுதுபோக்காக படித்து பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எதை நாடுகிறீர்களோ அதை நோக்கி செல்வதையும் தொடர வேண்டும். நானும் மகா யோகாவை படித்திருக்கிறேன். மகரிஷியை பின்பற்றுபவர்கள் இன்றளவும் இதயம் இருப்பது உண்மையில் உடலின் வலதுபுறமா அல்லது இடதுபுறமா என்ற சர்ச்சையில் சிக்கி தவிக்கின்றனர். ஆனால் இதில் எந்தவித மர்மமும் இல்லை. உடலில் உள்ள இதயத்தின் முழு அமைப்பையும் கருத்தில் கொண்டால் இது மிக எளிதாக விளங்கக்கூடியதே. இது வந்து ஆன்மீகத்துல வரக்கூடிய எல்லாருக்குமே ஆன்மீக நாட்டத்தோட பல இடங்கள்ல போயிட்டு தேடிட்டு குருவெல்லாம் தேடிட்டு வர்றவங்களுக்கு, தத்துவார்த்தமான கருத்துக்கள்ல ஆர்வம் உள்ளவங்களுக்கு ஆஹ் வெவ்வேறு மகான்களுடைய கருத்துக்களும் அவர்கள் சொன்ன வழிமுறைகளையும் சகஜ மார்க்கத்துக்கு வந்த பிறகு அதோட சேர்ந்து செய்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கதான் செய்யும். எனக்கெல்லாம் இருந்திருக்கு. ஆஹ் இப்ப அந்த மாதிரி பார்க்கும் பொழுது விவேகானந்தர் சொன்ன மெத்தடு, அப்புறம் வள்ளலார் சொன்னது, அதுக்கப்புறம் ரமண மகரிஷி சொன்னது, அரவிந்தர் சொல்ற மெத்தட் ஆஃப் மெடிடேஷன், அவங்க சொல்ற அந்த கருத்துக்கள், இதையெல்லாம் வந்து நல்லா தானே இருக்கு அவங்க சொல்றது. இப்ப ரமண மகரிஷி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு, வேற ஒண்ணும் கிடையாது, நான் யாருன்னு கேளு, அடுத்து அந்த கேள்விக்கு என்ன பதில் வருதோ அதுலயும் நான் இருக்கும், அந்த நான் யாருன்னு கேளு, திரும்பி அதுலயும் நான் வரும், அந்த நான் யாருன்னு கேளு, இப்படி கேட்டுட்டே வந்தோம்னா நான் யாருங்கிறதுல இருந்து உள்ள போயிடலாம் அப்படின்ற ஒரு இது, அது மகா யோகா அப்படின்னு சொல்றோம். இது அரவிந்தரா இருக்கட்டும், மகரிஷியா இருக்கட்டும், இல்ல வேற எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டியாக இருந்தாலும் அவங்களுடைய மெத்தட்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக படிக்கலாம். அவங்களுடைய தத்துவங்கள் எல்லாம் அதை படிச்சுட்டு அதுல போய் நீங்க டைவர்ட் ஆகாம நீங்க என்ன பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையும் நீங்க கண்டினியூ பண்ணணும். படிக்க வேணாம்னு நான் சொல்லலை. ஏன்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்க மெத்தட்லையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. எடுத்துக்காட்டா ரமண மகரிஷி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இதயம்ங்கிறது உடலுடைய வலது புறத்துல இருக்கு, உண்மையான ஆன்மீக இதயம்ங்கிறது உடலின் வல வலது புறத்துல இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இது இடதுபுறத்துல இதயத்தை வச்சு தியானம் பண்றதா வலதுபுறத்துல இதயத்தை வச்சு தியானம் பண்றதா அப்படிங்கிறதுலயே ஒரு குழப்பம் வந்துடும். பட் அவர் பாபுஜி சொல்றது உண்மையா இதயத்தினுடைய முழு அமைப்பை கருத்தில் கொண்டால் இதயம் எங்கேருந்து எங்க வரைக்கும் இருக்கு அப்படின்னு கேட்டா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கு. ஏன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சென்று வருகின்ற ரத்தம் முழுவதும் இதயத்தோடு தொடர்பு. அதனால இதய மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது தலையிலிருந்து கால் வரைக்கும் முழு அமைப்புலையும் தான் அது பரவி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை அவரு சொல்றார். நான் யார் என்று சிந்திக்க பார்க்க வேண்டும் என்று மகரிஷி வலியுறுத்துகிறார்.
ஆனா நம்ம இங்க நான் யார் என்பதை மறக்க முயற்சி செய்வோமே ஆனால் அது பன்மடங்கு மேலானதாக இருக்கும் என்பது என் தாழ்மையான கருத்து. உடல் பற்றிய நினைவு, ஆன்மாவை பற்றிய நினைவு ஆகிய இரண்டுமே மறைய வேண்டியது அவசியம். இது என் சொந்த அனுபவம் வாயிலாக எனக்கு தெரிந்த கருத்தாகும். நான் எப்போதுமே சுதந்திரமாக சிந்தித்து வந்தவன். எனவே என் கருத்தை வெளிப்படையாக சுதந்திரமாக தெரிவிப்பதற்கு எனக்கு எந்தவித தயக்கமும் இருந்ததில்லை. அடுத்து சகஜ மார்க்கத்தோட இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டா, முத நாள்ல இருந்தே நான் அப்படிங்கிற கருத்து இங்கே இல்லை. ஈவன் இன் பிரேயர்ஸ் ஆல்சோ, நம்மளுடைய பிரேயர்ல கூட நான் அப்படிங்கிற வார்த்தை கிடையாது. நாங்கள் அப்படிங்கிற ஒரு பன்மைத்தன்மை இருக்கு. அதாவது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரே அமைப்பா கருதுற ஒரு தன்மை இருக்கு. இன்னொன்னு, ஃப்ரம் the very first டேல இருந்தே நம்ம நம்முடைய எல்லா விஷயங்களும் மாஸ்டர் செய்கிறார்னு நினைச்சு செய்ய சொல்லப்படுது. இப்ப எது வந்து வலுவாக இருக்கிறது அப்படின்னா அதோடைய தன்மையை மட்டும்தான் நான் அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மைன்னா, நான் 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 நினைக்கும் பொழுது என்னுடைய நான், அந்த நான் நினைக்கிற அந்த சூட்சும சரீரமானது, அகங்காரமானது எந்த விதமான ஆஹ் தலைகளோடு இருக்குதோ, எந்த விதமான சம்ஸ்காரங்களோடு சேர்ந்து தன்னை உருவகப்படுத்திக்கிட்டு இருக்கோ அதுவா தானே நான் இருக்க முடியும். அதை தாண்டி எப்படி போறது? அப்ப ரமண மகரிஷி சொன்னது தப்பா? தப்பு கிடையாது. அது வந்து பிறக்கும் பொழுதே வந்து தலைகளிலிருந்து விடுபட்டு பிறந்த சில பேர் நான் யாருங்கிற அந்த ஆத்ம விசாரத்தை நோக்கி போற பொழுது அவங்க எளிமையா போயிடுறாங்க. இப்ப நான் யாருன்னு பார்க்கும் பொழுது நான் வந்து ப பல்வேறு விதமான சம்ஸ்காரங்களின் ஒரு அடிமையா இருக்கிற நான் திருப்பி திருப்பி நான் யாருன்னு நினைச்சா இது அது அதுங்கிற உணர்வு தான் வரப்போகுது. அதுக்கு பதிலா நான் வந்து என்னை பத்தி சிந்திக்காம முற்றிலுமாக எல்லா விதமான தலைகளிலிருந்தும் விடுபட்ட ஒரு சத்திய நிலையின் மறு அம்சமாக இருக்கின்ற ஒருவரை பற்றி சிந்திக்க தொடங்குவேனே ஆனால் அவருடைய உள்ளமைப்புல இருக்கக்கூடிய விஷயம் தானே எனக்கு வர ஆரம்பிக்கும். அதுதானே நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க ஆரம்பிப்பேன். இப்போ சகஜ மார்க்கம் வந்து கம்ப்ளீட்டா பேஸ்லயே வேறங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. இங்க நான் அப்படிங்கிற விஷயத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அதை மறக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம். ஈவன் இந்த நான்கிறத மறக்கிறதுக்கான ஒரு வழிதான் நம்முடைய நிலையான நினைவுங்கிற வார்த்தையை சொல்லி மாஸ்டர் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம். ஏன்னா நிலையான நினைவை பயிற்சி பண்ணுங்கன்னு சொன்ன காலகட்டத்துல கூட எனக்கெல்லாம் என்ன கேள்வி வந்துச்சுன்னா, மாஸ்டர் செய்யறாரு, மாஸ்டர் ஒரு வேலையை செய்யறாருன்னா அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேங்கிற கேள்வியை நான் கேட்பேன், எல்லார்ட்டையுமே கேட்பேன். அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆஹ் இது வந்து விதண்டாவாதம் பண்ற அப்படின்னு கூட சொல்லுவாங்க, நெகட்டிவா பேசுறேன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நான் அகம் நான் அப்படிங்கிற விஷயம் வந்து எங்கெல்லாம் மேலோங்கி இருக்கோ அவங்களுக்கு அந்த கேள்வி வர்றது சரிதானே. அடுத்து இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, என்னால முடிந்ததெல்லாம் நான் செய்யறேன், என்னால முடியாத இடத்துல மட்டும் நான் வந்து மாஸ்டர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி எல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முழு ஒட்டுமொத்த கோட்டையுமே நான்கிற அமைப்பு மேலதான் கட்டப்பட்டிருக்கு, என்னுடைய உருவாக்கங்களின் மேல்தான் கட்டப்பட்டிருக்கு. இதை உடைக்கிறதுக்கு தான் மாஸ்டர் என்ன பண்றாரு, நிலையான நினைவு அப்படிங்கிற ஒரு பயிற்சியை கொடுத்து முதல் நாள்ல இருந்தே நீங்க வந்து நான் செய்யல நான் செய்யலன்னு நினைச்சா கூட அதுல நான் இருக்கும். அதுவலா மாஸ்டர் செய்யறாரு, மாஸ்டர் சிந்திக்கிறார், மாஸ்டர் செயல்படுகிறார், மாஸ்டர் தியானம் செய்கிறார் அப்படின்னு நினைக்க சொல்லுகின்றார். ஆகவே உடலை பற்றிய நினைவும் ஆன்மாவை பற்றிய நினைவும் மறைய வேண்டியது அவசியம். இதுதான் பாபுஜி சொல்ற விஷயம். சகஜமாக்கத்தோட அடிப்படை புரியணும் அப்படின்னா இந்த ஒரு பாராவே போதுமானது. ஒட்டுமொத்தமா எது மேல நிக்குது இந்த பயிற்சி முறை அப்படின்னா, நான் அல்லது ஆன்மா இதை பற்றிய நினைவிலிருந்து ஒருத்தர் சுத்தமாக வெளியில வரணும் அப்படிங்கிறதா இந்த பயிற்சி முறையுடைய அடிப்படை அம்சங்கள்ல ஒண்ணு. அதுக்காக தான் இப்படி டிசைன் பண்ணிருக்கோம் இதை சொல்றாரு. ரெண்டாவது, நான் வந்து என்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவிப்பதற்கு எனக்கு தயக்கம் கிடையாது. ஏன்னா நான் என் அனுபவத்திலேருந்து சொல்றேன். நான் வந்து எந்த விதமான வேதங்களையோ அல்லது மறைநூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற சில சூத்திரங்களையோ மேற்கோள் காட்டி சொல்றதுக்காக இதை வரல. எனக்கு தெரிந்த கருத்து என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்றது அப்படிங்கிறதுனால இதை நான் வெளிப்படையாக தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அடுத்த கேள்விக்கு வர்றார். அடுத்து அடுத்த விஷயமும் சொல்றார். என்னால ஒருத்தருக்குள்ளார எந்த ஆன்மீக நிலையை உருவாக்க முடியுமோ அதை விட இன்னும் மேல்நிலைக்கு ஒருவரால் இட்டு செல்ல இயலுமானால் அப்படிப்பட்டவரை நான் வரவேற்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் சொல்றார். தெய்வீக பாதையில் ஒருவரை குருவாகவோ அல்லது வழிகாட்டியாகவோ ஏற்ற பின்பு ஏதாவது ஒரு கட்டத்தில் அவரால் உங்களுக்கு இறுதி லட்சியத்தை அளிக்க இயலாது என்று கண்டு கொண்டீர்களே ஆனால் இறுதி லட்சியத்தையும் அளிக்காமல் உங்களுடைய காலத்தையும் சக்தியையும் வீணடித்ததை தவிர அவரால் வேறு என்ன பயன் என்பதை நீங்களாகவே முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக குரு அப்படின்னு ஒருத்தரை பிடிச்சிட்டா கடைசி வரைக்கும் அவரோட தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் இந்த கேள்விக்கு பதிலாம் வருது? அவர் ரமண மகரிஷி அல்லது அரவிந்தருடைய டிசைபிளாகி இருந்து அவருடைய கருத்துக்களோட ஊறி போன ஒருத்தர் ஆஹ் இதையும் பயிற்சி பண்ணிட்டு அதையும் பயிற்சி பண்ணுமான்னு கேட்கும் பொழுதுதான் அந்த கேள்விக்கு பதிலே வருது. ஸோ அடுத்த கட்ட நிலைக்கு நீங்க உயரணும் அப்படின்னா நீங்க ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தரை பிடிச்சிதான் ஆகணும். என்கிட்ட வர்ற ஒருத்தருக்கு நான் என்ன விதமான ஆன்மீக நிலைகளை ஏற்படுத்தி தர முடியுமோ அதை விட உயர்வான நிலையை இன்னொரு குரு ஏற்படுத்தினார்னா ஆஹ் அந்த இடத்துக்கு அவர் அனுப்புறதுதான் என்னுடைய தர்மம். அதனால இறுதி லட்சியத்தை அளிக்க முடியாது உங்களுடைய குரு அப்படின்னு நினைச்சா நீங்க என்ன பண்ணணும், அடுத்த குருவை நோக்கி தைரியமாக வரலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. இதுவுமே அந்த காலத்துல புரட்சிகரமான கருத்து தான். ஏன்னா இது குரு துரோகம் அப்படின்னு சொல்லப்பட்டது.
குரு ஒரு குரு இருக்கும் பொழுது அவரை விட்டுட்டு இன்னொரு குரு கிட்ட போறதே பெரிய பாவம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய இறுதி லட்சியத்தை அவர் வந்து உங்களை அதை நோக்கி அனுப்பி வைக்க செலுத்த இயலாதவராக இருக்கிற பட்சத்துல அந்த குருவுக்காக உங்களுடைய சக்தியை வீணடிப்பது சரியல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டையும் சொல்றாரு. உங்க குழந்தைக்கு டியூஷன் வைக்கிறீங்க, அந்த டியூஷன் டீச்சர் நல்லா சொல்லி தரலன்னா என்ன பண்றீங்க? அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை மாத்தி நியமிச்சுக்கிறீங்க இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஆன்மீகத்திலையும். இதை தாண்டி இதுல ஒரு பெரிய இதெல்லாம் வச்சுக்காதீங்க, ஆஹ் ஒரு பைண்டிங் ஏற்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு குழந்தைக்கு ஒரு சில பாடங்கள் தனிப்பயிற்சி அளிக்க ஒரு ஆசிரியரை நீங்கள் நியமிக்கிறீர்கள். பின்னர் அந்த பாடங்களில் அந்த ஆசிரியர் போதிய திறமை இல்லாமல் இருப்பதை அறிந்து கொள்ளும் போது அவருக்கு பதிலாக தகுதியுள்ள வேறு ஒருவரை நியமிக்காமல் நீங்கள் வேற என்ன செய்வீர்கள்? இதே வழிமுறையைத்தான் ஆன்மீக பயிற்சியிலும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஜபம் செய்வதற்கான சரியான வழிமுறையை ஒரு சிலரே அறிந்திருக்க கூடும் என்பது என் தாழ்மையான கருத்து. என்னிடம் வருகின்ற பலரும் தவறான பயிற்சியின் காரணமாக இதயத்தில் இறுகிய முடிச்சுகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். எனவே அவர்கள் இதயத்தில் கடினத்தன்மைகளாகவும் ஸ்தூலத்தன்மைகளாகவும் பதிந்துவிட்ட இவற்றின் விளைவுகளை நீக்குவது என்பது எனக்கு மிகவும் சிரமமான காரியமாக ஆகிவிடுகின்றது. பல ஆண்டுகளுக்கு பிறகும் சிலரிடமிருந்து இவற்றை என்னால் நீக்கி தள்ள இயலவில்லை. பயிற்சி முறை நுட்பமானதாக சூட்சுமமானதாக இல்லாமல் இருக்கும் வரை அதிநுட்பமான இறைவனை உணர்தல் என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பாபுஜி சொன்ன போதே சொல்லியிருக்கோம். ஜபம் அப்படிங்கிறது வாய் விட்டு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்வது அல்ல. அது மெல்ல மெல்ல என்ன ஆகணும்னா அஜப நிலைக்கு வரணும். அதன் பிறகு அது வெறும் எண்ண அலைகளாக மாறணும். அப்படி அது மாறும் பொழுதுதான் அது சரியான ஜபம். ஆனா பெரும்பாலானவங்க என்ன சொல்றாங்க செய்யறாங்க, ஜபம் அப்படிங்கிற பேர்ல முதல்ல பத்து முறை சொல்றதுல ஆரம்பிச்சு நூறு முறைன்னு ஆரம்பிச்சு அப்புறம் ஆயிரம் முறை அப்புறம் லட்சம் முறைன்னு தொடர்ச்சியா வாயால முன்முணுப்பதே வந்து நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, ஒளியிலிருந்து ஒளியாகவும் ஒளியிலிருந்து எண்ணமாகவும் மாறணும். நம்ம வந்து அப்படிதான் கொண்டு போறோம். இதயத்துல தெய்வீக ஒளி இருக்கு அப்படின்னு வார்த்தையால சொல்றது இல்ல, இதயத்துல தெய்வீக ஒளி இருக்குதுன்னு பாவனை பண்ண ஆரம்பிக்கிறோம். அது கடைசியில இதயத்துல தெய்வீக ஒளி இருக்குங்கிற எண்ணமாக மட்டும் வச்சுக்க முயற்சி பண்றோம். ஸோ இப்படிதான் அது மாறுது. அதுக்கப்புறம் திங்கிங், அப்புறம் ஃபீலிங், அதுக்கப்புறம் பீயிங் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு நம்ம போறோம். இது இந்த மெத்தடு தான் ஜபம் செய்யறவங்களும் செய்யணும். ஸ்ரீராம ஜெயம் எத்தனை தடவை எழுதுற, சின்ன பிள்ளைல எங்களெல்லாம் எழுத சொல்லுவாங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுது, ஆயிரத்தி எட்டு தடவை எழுது, பத்தாயிரம் தடவை எழுது, உனக்கு நன்மை நடக்கும்.
அப்படின்லாம். அப்பெல்லாம் நம்ம அதை நாங்கள் அதை வந்து ஒரு சொல்லிட்டாங்கன்னா உடனே உட்காந்து பெரியவங்க அவங்க வேற மெத்தடுக்கு வச்சிருப்பாங்க, இவன் எதுவும் வேற எதுவும் வேலைக்கு போகக்கூடாது, எங்கேயாவது பசங்களோட போய் விளையாடக்கூடாதுங்கிறதுக்காக கூட சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்கன்னா ஒரு நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு லீவ்ல ஸ்ரீராமஜெயம் எழுதுறது ஒரு வேலை. அது மாதிரி வந்து குருமார்களும் கூட என்ன பண்ணிருக்கலாம்னா, இந்த ஜபம்ங்கிற விஷயம் சீடர்கள் வந்து வேற எதுலையும் தங்களை என்கேஜ் பண்ணிக்காம இருக்கணுங்கிறதுக்காக யாராவது ஒரு குரு இந்த ஐடியாவை கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் என் கருத்து, அது புக்கில் இல்லை. ஆஹ் பின்னாடி வந்து அந்த சீடர் வந்து அதை பெருசாக்கி இருக்கலாம். குரு வந்து ஆயிரம் தடவை செய்ய சொன்னாரு, நீங்க லட்சம் தடவை செய்யுங்க, இன்னும் சீக்கிரமா வரலாம்னு பண்ணி இப்படிதான் இந்த மெத்தட் டெவலப் ஆயிருக்கலாமே ஒழிய உண்மையிலேயே ஜபம் செய்ய தெரிந்தவர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப குறைவு. சரி, இப்படி தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது என்ன ஆகுது, தொடர்ச்சியா எது ஒண்ணு நம்ம செய்யறோமோ அதனுடைய விளைவுகள் நம்ம உடம்புலையும் நம்ம மனசுலையும் பதிய ஆரம்பிக்குது. அப்படிங்கிறதுனால இப்படி வெளிப்புறமாக நாம எடுக்கிற முயற்சியினுடைய அழுத்தம் மனதிலையும் ஆஹ் நம்முடைய உடல்லையும் ஏற்பட்டு அது முடிச்சுகளாக இருக்கிறது. அது முடிச்சுகளாக இருக்கிற காரணத்தினால ஆஹ் அந்த சம்ஸ்கார விளைவுகள் ஏற்படுத்துகின்ற கிராஸ்னஸ் ஆனது அடுத்த பிறவிலையும் அடுத்த பிறவிகளிலையும் ஆழமாக உள்ளுக்குள்ளார பதிஞ்சு போய் அந்த விளைவுகளை நீக்கிறது கடினமான காரியமாக ஆகிவிடுகிறது அப்படிங்கிறத சொல்றார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நுட்பமான பயிற்சி முறையை தான் கொண்டுதான் அதிநுட்பமான இறைவனை உணர முடியும். இதுவும் வந்து சகஜமார்க் பேஸ்ல ஒண்ணு. போன ஸ்லைட்ல படிச்ச மாதிரி அந்த ஸ்லைட்ல என்ன, நான் அப்படிங்கிற விஷயத்தையும் ஆன்மாங்கிற விஷயத்தையும் மறக்கிறதான ஒரு முயற்சி தான் நம்ம பயிற்சி முறை. இது ஒரு ஆஹ் நம்ம பயிற்சியை பத்தி ஒரு ரகசியம்னா, அடுத்த விஷயம் என்ன, பயிற்சி அடுத்து எதை ஐடியாவை வச்சு இந்த சகஜ மார்க்க பயிற்சி முறையானது டெவலப் ஆயிருக்குன்னா, நுட்பமாக ஒன்றை கொண்டு பயிற்சி முறையானது மிக நுட்பமாக மிக சூட்சுமமாக இருக்காத வரை அதை கொண்டு அதிநுட்பமாக இருக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர முடியாது அப்படிங்கிற ஒரு பேசும் நமக்கு இருக்கு. பொதுவாக எப்போதும் சோகமான மனநிலை இருப்பதாக நீங்கள் புகார் செய்கிறீர்கள். இதுவும் ஒரு ஆன்மீக நிலையாக இருக்கக்கூடும். இது குறித்து மேலும் விரிவாக எனக்கு எழுதினால் இது பற்றி என்னால் ஒரு முடிவுக்கு வர இயலும். இந்த சோகமான மனநிலையுடன் நீங்கள் லகுத்தன்மையினையும் உணர்வீர்களேயானால் இதற்காக உங்களுக்கு நான் என் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். ஸோ இது வந்து இதய மண்டலத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆன்மீக நிலை, அதாவது ஒரு சோகமான தன்மை, அதோடு கூடிய ஒரு லைட்னஸ். இதை பத்தி எங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சொந்த அனுபவங்களை வச்சு நான் சொல்றேன். நீங்களும் வந்து இதுல இருக்கிறவங்க இது இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தால், இல்லை புக்கில் எங்கேயாவது படிச்சிருந்தா நீங்க அந்த வாய்ஸ் ரியல் குரூப்ல அதை பத்தி போடலாம். நீங்க ஆக்சுவலா வந்து இது ரெண்டாவது புள்ளியினுடைய ஒரு தன்மையாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல நம்ம என்ன அனுபவிச்சோம் அப்படிங்கிறத வச்சுதான். ஆன்மாவை பற்றிய ஒரு உணர்வு ஏற்படும் பொழுது ஒரு ஒரு சோகமான ஒரு ஒரு உணர்வும் தனிச்சு வந்துட்டோம்ல, அதனால வந்து அந்த ரெண்டாவது புள்ளிக்குள்ளார என்றான கொஞ்ச நாள்ல அதுல பயணம் பண்ற நாட்கள் எல்லாம் ஒரு சோகமான ஒரு உணர்வும் அதோடு கூடவே ரொம்ப ஒரு லைட்னஸும் ஒரு எக்ஸ்பான்ஷனையும் ஒரு அபியாசி உணர முடியும். உம் மீண்டும் சொல்றேன், இது எந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு தெரியாது. எந்த புக்லயும் வாய்ஸ் ரியல்லையோ அல்லது வந்து மற்ற இடம் ஏதோ ஒரு புக்லயோ படிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நானும் என்னுடைய ஒரு சொந்த அனுபவத்துல இருந்து தான் இத சொல்றேன். அந்த மாதிரி ஆஹ் ஒரு எப்பயும் ஒரு சோலோவா தனியா இருக்க விரும்புறது, சோம்பலா எந்த வேலையும் செய்யாம இருக்க விரும்புறது. மூணாவது வந்து ஆஹ் ஒரு இந்த குயில் கத்தும் இல்லையா, யாரும் இல்லை எனக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு தனியா தான் இருக்கும் அந்த குயில் மட்டும் எப்பயும். இன்னொன்னோட ஜோடியா உட்கார்றதோ கூட்டமா பறந்து போறதோ இல்லாத ஒரு பறவையா இருக்கும். அது மாதிரி ஒரு தனியா தன்னை பத்தி மட்டும் நினைச்சிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளார ஆழ்ந்து போய் ஒரு சோகம் நிறைந்த ஒரு மனதோட இருக்கிற ஒரு நிலை இருக்கும். ஆனா அதுல வெயிட் இருக்காது. உலகியல்ல இருக்கக்கூடிய சோகமான மனநிலை வரும்போது இதயம் கனத்து இருக்கும். இங்க சோகம் இருக்கும், ஆனா வந்து லேசா இருக்கும். இது ஒரு வித்தியாசமான உணர்வு. இது உண்மையாக உங்களுக்குள்ளார இருந்தால், இப்படி ஏற்பட்டிருந்தால் நான் என் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஐ கிரீட் you அப்படின்னு சொல்றாரு. நிலையான நினைவினை பெற நீங்கள் பின்பற்றுகின்ற பயிற்சி முறை பெரிதும் சரியானதே. இதற்காக நான் செய்து வந்த பயிற்சி முறை பொதுவாக சிறிது மந்தமானதாக கருதப்படக்கூடும் என்றாலும் எனக்கு அது மிகவும் இனிமையானதாக இருந்தது. மேலும் நான் அதிலிருந்து மிக பெருமளவிற்கு பயனடைந்தேன். அடுத்து வந்து இன்னொரு அபியாசி எழுதுற நிலையான நினைவை பத்தி எழுதி, நான் பாபுஜி உங்களுடைய நிலையான நினைவுல இருக்கிறதுக்காக இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிலையான நினைவுல இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் மாஸ்டர் தான் செய்யறாரு அப்படின்னு நினைச்சு செஞ்சுட்டு இருக்கணும். இது மாதிரி அவர் எழுதியிருக்கலாம். அதுக்கு அவர் சொல்றார், நிலையான நினைவை பெற நீங்கள் பின்பற்றுகின்ற பயிற்சி முறை பெரிதும் சரியானதே அப்படின்னு எழுதுறார். கரெக்டு தான். ஏன்னா அந்த காலகட்டத்துல இவர் புக்கை படிச்சுட்டு செஞ்சிருக்கலாம், இல்ல அவருடைய ப்ரிசெப்டர் அவருக்கு சொல்லியிருக்கலாம், பாபுஜி இது மாதிரி சொல்லியிருக்காருங்க, அதனால வந்து நீங்க வந்து எல்லா மாசம் செய்யறதா நினைச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஆஹ் எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஜாயின் பண்ண காலகட்டத்தில் எப்பவும் சொல்லுவாங்க, நீங்க பல்லு விளக்குனா கூட மாஸ்டர் பல்லு விளக்குறாருன்னு நினைச்சு பல்லு விளக்குங்க, நீங்க எது எழுதுனாலும் மாஸ்டர் எழுதுறாருன்னு நினைச்சு எழுதுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் அப்பெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அது மாதிரி ஒன்றும் நடக்கலை அப்படின்னா நாங்கள் அதை விட்டுட்டோம். நீங்களும் இது மாதிரிலாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு விட்ட காலங்கள்லாம் இருக்கும். ஆனால் நிலையான நினைவுல அது பயிற்சி அப்படின்னாலும் அது வந்து பாபுஜி சொல்ற மெத்தட்ல ஒரு ஆறு ஏழு விஷயங்கள்ல ஒரு ஏழாவது படி நிலைன்னு வச்சுக்கலாம் நம்ம. எப்படி அஷ்டாங்க யோகாவில யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் அப்படின்னு ஆரம்பிச்சு வர்றதுல தியானம் ஏழாவது படிநிலையா இருக்கு. நம்ம முத ஆறையும் விட்டுட்டு ஏழுல ஆரம்பிக்கிறோம், அப்புறம் ஒண்ணு ஒன்னா முதல்ல இருந்து இருக்கிற எல்லா விஷயங்களும் வருது இல்லையா? அது மாதிரி ஆஹ் அது என்ன செய்ய சொன்னாருங்கிறத மட்டும் செய்ய சொல்லி விட்டுட்டதுனால நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, நான் வந்து மாஸ்டர் செய்யறாருன்னு நினைச்சு செய்யறேன், ஆனா மாஸ்டர் செய்யற ஃபீலே எனக்கு வரல, அதனால ரெண்டு நாள் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப மெக்கானிக்கலா இருக்குன்னு நான் விட்டுட்டேன். இப்படிதான் நம்ம சொல்றோம். எங்க நமக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன நினைச்சு செய்யறோமோ எடுத்த உடனே அது நடக்கிறது இல்லை, அதுக்கு பதிலா வேற வேற கண்டிஷன்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. அது ஏழு விதமான நிலைகள் இந்த நிலையான நினைவை பயிற்சி பண்றோம். அதுல நம்ம ஆறாவது நிலையில தான் இந்த விஷயம். அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள நிலைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியணும்னா சத்தியோதயம் புக் எடுத்து நிலையான நினைவுங்கிற டாபிக்கை படிச்சு பாருங்க. அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்றது தெரியும். அதுல ஒரு மூன்று நிலைகளை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மிச்சம் மூன்று நிலைகள் நீங்க போய் படிச்சு பாருங்க. பின்னாடி வந்து இந்த வாரம் ரிவ்யூ வைக்கல இல்லையா, உங்களுக்கு அது தானா புரியல அப்படின்னா கேள்வி கேட்டு வைங்க. அடுத்த வாரம் ரிவ்யூ கட்டாயமா நம்ம வைப்போம், வார தீபாவளி நாளைக்கு. அப்ப அந்த ரிவ்யூல அதை பத்தி பேசுவோம். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நிலையான நினைவை பத்தி ரெண்டு விஷயம் நம்ம சொல்லுவோம். ஒண்ணு வந்து மாஸ்டர் செய்யறாருன்னு செய்யறது, இன்னொன்னு வந்து நம்மளுடைய ஆன்மீக நிலை, அதாவது தியானத்தினால் நம்ம பெற்ற அந்த ஒரு ஃபீலிங்கை, அந்த ஒரு கண்டிஷனை அன்னைக்கு முன்னாத தக்க வைக்கிறது. இது ரெண்டு தான். இன்னும் ஒண்ணு நான் திரும்பி சொல்றேன், மாஸ்டர் தான் செய்கிறாருங்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய இன்னொரு முக்கியமான நிலை என்னவா இருக்கும்னா, நீங்க இதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தா கூட மாஸ்டருக்காக நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற நிலை வந்த பிறகுதான் மாஸ்டர் தான் செய்கிறாருங்கிற ஒரு நிலை வந்து தானாக மலர ஆரம்பிக்கும். அப்போ மாஸ்டருக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற கண்டிஷனும் நிலையான நினைவுல ஒரு பகுதி தான். இப்ப எடுத்த எடுப்புலயே இது வராது, மாஸ்டர் செய்கிறாருங்கிறது வராது. அதுக்கு முன்னாடி என்ன வரணும், மாஸ்டருக்காக தான் இதை நான் செய்யறேன், எந்த செயலை செய்தாலும் எனக்காக செய்யல. நான் போய் ஸ்கூல்ல பாடம் நடத்துறேன்னா மாஸ்டருக்காக பாடம் நடத்துறேன், நான் ஏதாவது சம்பாதிக்கிறேன்னா மாஸ்டருக்காக செய்கிறேன், நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறேன்னா மாஸ்டருக்காக வாங்கிட்டு வரேன், நான் தியானம் பண்றேன்னா மாஸ்டருக்காக செய்யறேன்.
அப்ப அது வந்து அது ஒரு புள்ளியோட சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த புள்ளி வரைக்கும் வந்து ஒருத்தர் வந்து டெவலப் ஆகும் பொழுது இந்த உணர்வு வந்துதான் பின்னாடி இயற்கையாக அது நிலையான நினைவுல நிலைக்கும். சரி, அப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம பெற்று நம்ம பின்பற்றுகின்ற இந்த ரெண்டு முறைகள், அதாவது மாஸ்டர் தான் செய்கிறாரு அப்படின்னு செய்ய நினைக்கிற ஒரு முறையும், நம்மளுடைய தியான பயிற்சி தான் வர்ற கண்டிஷனை நம்ம தக்க வைக்கிற முறையையும் நம்ம நிலையான நினைவுக்கு பயிற்சி பண்றோம். அதை விட இன்னமும் முக்கியமான சில அடிப்படை முறைகள் எல்லாம் அதுல இன்க்ளூட் ஆயிருக்கு. எப்ப நம்ம இதை பயிற்சி பண்றோமோ அப்ப எடுத்த எடுப்புல நிலையான நினைவு அப்படிங்கிற நிலை வராம இதுக்கு முந்தைய நிலைகள் ஒவ்வொன்றாக மலர ஆரம்பிக்கும். அதை நீங்க சூட்சுமமா கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஆமா எனக்குள்ளார இப்ப நிலையான நினைவு படிப்படியாக மலர ஆரம்பிச்சிருக்குங்கிற சந்தோஷத்தோட நம்ம இதை செய்வோம். அப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம எதை படிக்கணும்னா சத்தியோதயத்துல நிலையான நினைவுங்கிற டாபிக்கை படிக்கணும். சரி, இதெல்லாம் சொன்ன பிறகு பாபுஜி அந்த எட்டாவது படிநிலையையும் சொல்றார். சாரி, ஏழாவது படிநிலையையும். இந்த ஏழாவது படிநிலை என்ன அங்கேயும் சொல்லியிருக்காரு, அதையே தான் இங்கேயும் சொல்றார். ஆனா அதை வந்து ரொம்ப டீசெண்டா சொல்றார். எனக்கு அது மிகவும் இனிமையானதாக இருந்தது. எது? அவர் செய்யற மெத்தட், அவர் எப்படி நிலையான நினைவை பயிற்சி செஞ்சாருன்னு சொல்றார். அது கொஞ்சம் மந்தமானது, எந்த டேஸ்டும் இருக்காது, கம்முன்னு இருக்கும், எஃபெக்டே இல்லாத மாதிரி இருக்கும். மந்தம்னா தானே அது மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு அது ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. அதோடு மட்டுமல்ல, இந்த மெத்தட்ல நான் நிலையான நினைவை பயிற்சி செய்த போது மிகப்பெரிய அளவில் நான் பயனடைந்தேன் அப்படின்னு சொல்றார். இது என்ன அப்படின்னா, அவருடைய அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது, சத்தியோதயத்தை படிக்கும் பொழுது, ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரியான வெவ்வேறு படிநிலைகள்ல நிலையான நினைவை பயிற்சி பண்ண அதுல வாய்ப்பு கொடுத்திருப்பார். அதுல இதுதான் ஹையஸ்ட். இது அங்க சொல்லும் பொழுது கடைசியாக, ஆனால் நான் எனக்கு நிலையான நினைவை வளர்த்து கொள்ள இதுதான் சிறந்த வழின்னு நினைக்கிறேன்னு முடிச்சிருப்பார். அதுதான் இதுலயும் சொல்றாரு. அது என்ன மெத்தட்? நான் எந்த நேரமும் என் மாஸ்டரின் முழு உருவத்தினை என் மனக்கண்ணில் பார்த்து கொண்டிருக்க முயல்வேன். எப்போதும் தியானத்தின் போது அவருடைய முழு உருவத்தை என் இதயத்தில் வைத்து தியானம் செய்து வந்தேன். இதுதாங்க அந்த நிலையான நினைவை பயிற்சி செய்யறதுக்கான ஒரு ஒரு சிறந்த வழின்னு பாபுஜி சொல்றார். அதை வந்து சிறந்த வழி அப்படின்னு சொல்லாம நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். நீங்க ஒரு மாஸ்டரா ஆகணும்னா மாஸ்டர் வந்து அவர் எதை செஞ்சிருக்காரோ அதை செஞ்சு பார்க்க முயற்சி பண்ண வேண்டியது தானே. பண்ணி பார்க்கலாம், தைரியம் வேணும் முதல்ல. இல்ல இல்ல மாஸ்டர் வந்து இதயத்தின் மேலதான் தியானம் பண்ண சொல்லியிருக்காரு, அதோட சரி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அதோட சரிதான்.
ஒரு பையன் என்ன பண்றான், அவனுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களையும் செய்யறான், அவங்க அப்பா என்ன செய்யறாரோ அதையும் செய்ய முயற்சி பண்றான். இதுதானே வந்து ஒரு வீட்டுல நடக்குது. இப்ப ஆன்மீக பயிற்சியில குருவை நான் வந்து என்னுடைய அப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவருடைய நூல்களை படிக்கும்போது, இல்லைன்னா இதை அவர் சொல்லவே வேண்டியது இல்லையா. எல்லாரும் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் செஞ்சுட்டு இதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமே. தான் என்ன செய்தேங்கிறதையும் சொல்றாரு. ஏன் இதை வந்து நேரடியா சொன்னா என்ன ஆகும்? மாஸ்டரின் உருவத்தின் மேல் தியானம் செய்யுங்கள் அப்படின்னு நேரடியா சொன்னா என்ன ஆகும்? எல்லாரும் என்ன அவரை அவரை தியானம் பண்ணணும்னு சொல்றாங்க, அவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி அவரை சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதோட இல்லாமல் தானாக அன்பின் வழி நிலையான நிலைவை பயிற்சி பண்றதுக்காக ஏங்கி இந்த மெத்தடை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக முத நாள்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கெல்லாம் சொன்னாங்கல்ல, வந்த அன்னைக்கே வந்து நீங்க வந்து இது மாதிரிலாம் செய்யுங்க, நிலையான நினைவை பயிற்சி பண்ணுங்க, மாஸ்டர் தான் செய்யறான்னு நினைங்கன்னு சொன்னதுக்கு பதிலாக வந்த அன்னையில இருந்தே நீங்க என்ன பண்ணுங்க, மாஸ்டருடைய போட்டோ மேல தியானம் பண்ண ஆரம்பிச்சு. இந்த மெத்தடை ஓப்பனாகவும் சொல்ல முடியாது. ஓப்பனா சொன்னா அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு ஃபாலோ பண்ணப்படும். அப்படிங்கிறதுனால ஒரு ஹையஸ்ட் எஃபிகாசி உள்ள ஒரு மெத்தடை பாபுஜி மென்மையாக அறிமுகப்படுத்துகிறார். எப்படி அறிமுகப்படுத்துகிறார்? நீங்க இப்படிலாம் செய்யுங்க, இந்த நிலையான நினைவை நீங்க பயிற்சி பண்ற விதம் கரெக்டு தான், ஆனா எனக்கு நான் பண்ணிக்கிட்ட விதம் கொஞ்சம் மந்தமானதாக இருந்தாலும் என் அளவில் இனிமையாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், என் மாஸ்டரின் முழு உருவத்தினை என் மனக்கண்ணில் பார்த்து கொண்டிருக்க முயல்வேன். இதை எடுத்த உடனே சொன்னோம்னாலே ரெண்டு மூணு குழப்பம் வந்துடும் நமக்கு. மாஸ்டர் உருவத்தின் மேல தியானம் பண்றதுன்னா அதுல வர்ற குழப்பத்துக்கு அளவே இல்லை. முதல்ல நான் வந்து பாபுஜி மேல தியானம் பண்றதா, லாலாஜி மேல தியானம் பண்றதா, சாரிஜி மேல பண்றதா, தாஜி மேல தியானம் பண்றதா, அடுத்தது மாஸ்டர் என்ன பார்த்து நிக்கிறதா தியானம் பண்றதா, அப்ப அப்படி பார்த்து உட்கார்ந்து இருக்கிறதா தியானம் பண்றதா, மாஸ்டர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தியானம் பண்றதா, நிக்கிற மாதிரி தியானம் பண்றதா, இந்த மாதிரி வந்து பல குழப்பங்கள் வந்துடும். எப்ப இதெல்லாம் வருதுன்னு கேட்டா பி அன் இன்டலெக்சுவல் பர்சனா எடுத்த எடுப்புல இதை முயற்சி பண்ணும்போது வரும். அன்புல மனசு கனியும் பொழுது மாஸ்டரை தவிர வேற எதையும் நான் கண்ணால கூட பார்க்க மாட்டேங்கிற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஒருமைத்தன்மையானது உள்ளுக்குள்ளார வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து மாஸ்டருடைய உருவம் தான் நம்மளுடைய மனக்கண் உருவம். அது எப்படி எப்படிப்பட்ட உருவமா எடுத்துக்கணுங்கிறத மாஸ்டருடைய முகத்தையோ மாஸ்டருடைய கண்ணையோ எடுத்துக்க கூடாது. நான் அரவிந்தர் மெத்தட்ல பாத்தீங்கன்னா அன்னை அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணை மட்டும் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்காம இருங்க அப்படிங்கிறதுதான் மாஸ்டருடைய முழு உருவத்தினை என்னுடைய மனக்கண்ணில் நான் பார்த்து கொண்டிருப்பேன். பாருங்களேன், எப்படி வேணாலும் பாருங்க, இந்த பக்கமா பார்த்து இருக்கிற மாதிரி பாருங்க, உங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பாருங்க, எப்படி வேணாலும் பாருங்க. ஆனா மனக்கண்ணில் மாஸ்டருடைய உருவத்தை பார்க்க ஆரம்பியுங்கள், முயற்சி பண்ணுங்கள். அப்படி பண்ணினால் அதுல ஏதாவது விளைவு இருக்குமான்னு பார்த்தா ஒண்ணும் இருக்காது. எகைன் நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது சத்தியோதயத்துக்கு போய் இதை பண்ணும் பொழுது முதல்ல என்ன உருவாகும், ரெண்டாவது என்ன உருவாகுங்கிற நிலையை படிச்சாகும், அதான் தெரியும்.
நிலையான நினைவை பயிற்சி செய்வதற்கான மிக உன்னதமான வழின்னு பாபுஜி பரிந்துரை செய்வது மாஸ்டரின் முழு உருவத்தின் மேல் தியானம் செய்வது. இன்னைக்கு வேணா நம்ம ஒரு நாள் மாஸ்டருடைய உருவத்தின் மீது தியானம் செய்வோம். திரும்பியும் கேட்காதீங்க, நான் தாஜி மேல தியானம் பண்ணணுமா, பாபுஜி மேல தியானம் பண்ணணுமா, சாரிஜி மேல தியானம் பண்ணணுமான்னு. பண்ணுங்க, பார்ப்போம். மணி.